வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் நாள். இன்றைக்கான இறைவார்த்தை. அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷமாய் எருசலேமுக்கு திரும்பி வந்து நாடோறும் தேவாலயத்திலே கடவுளை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருந்தார்கள். லூக்கா 24ஆம் அதிகாரம் 52, 53 வசனங்கள்.
மகிழ்ச்சி. பிரிவுகள் மிகுந்த கவலை அளிக்கும். முதல் முறை வீட்டை விட்டு பள்ளிக்கு போகிற குழந்தை அழுது அடம்பிடிக்கும், தரையில் புரண்டு அழும். பெற்றோர் ஒருபுறம் கண்கலங்கி நிற்பார்கள். உண்மையில் இது ஒரு தற்காலிக பிரிவு. சில மணி நேரங்கள் தான் பிரியப் போகிறார்கள். ஆனால் அந்த பிரிவை பெற்றோர்களாலும் பிள்ளைகளாலும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. இந்த நாளுக்குரிய தியான பகுதியும் ஒரு பிரிவை பற்றியது. 3.5 ஆண்டுகள் ஒன்றாய் திருப்பணி செய்த இயேசுவை சீடர்கள் பிரியும் தருணம். ஆனால் இங்கே கலக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை, மாறாக சந்தோஷமாய் திரும்பி வந்தார்கள். தங்களை வழி நடத்தினவரை பிரிவதில் என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? தங்களுக்கு அடையாளம் தந்து வாழ்வு தந்தவரை பிரிவதில் அப்படி என்ன மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? உண்மையில் இது பிரிவு அல்ல, புதிய உறவுக்கான பாலம். ஏனெனில் இயேசு தாம் பரலோகத்திற்கு போவதற்கு முன் யுக முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்றார். அதன்படி இயேசு பரலோகத்திற்கு ஏறின பின்பு பெந்தகொஸ்தே பண்டிகை என்று பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானவராய் இந்த உலகின் முடிவு பரியந்தம் நம்மோடு இருக்கிறார். இதை கேட்கும் கிறிஸ்துவின் அடியார்களே, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களுக்கு துணையாக நிற்கிறார். நீங்கள் கல்வியின் நிமித்தமாகவோ அல்லது வேலையின் நிமித்தமாகவோ உங்கள் பிள்ளைகளை பிரிந்து தனிமையில் இருக்கலாம், அல்லது பெற்றோர்களை பிரிந்து கவலையில் இருக்கலாம், பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். எல்லாரும் இருந்தும் ஒருவித தனிமை உணர்வால் நீங்கள் கலங்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். எனவே மகிழ்ச்சியாய் இருங்கள். நீங்கள் தனித்தவர்கள் அல்ல. கடவுள் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்கிறார்.
ஜெபம். அன்பின் தந்தையே, தனிமையில் இருப்போருக்கு துணை நின்று காத்துக்கொள்ளும். மகிழ்ச்சியில் அவர்கள் வாழ்வை வழிநடத்தும். இயேசுவின் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எந்த பண்டிகை அன்று பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட்டார்? எந்த பண்டிகை அன்று பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட்டார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.